சவரனுக்கு 1200 ரூபாய் அதிகரிப்பு, 3 நாளில் உச்சத்தை தொட்ட தங்கம் விலை. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுக்காக தங்கம் வாங்குவது அதிகரித்துள்ளது. சர்வதேச அரசியல் பதற்றங்கள் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலை மேலும் உயர வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே தங்கத்தினுடைய விலை உயர்ந்து வருகிறது. அப்படிதான் பார்க்கும்பொழுது தங்கம் என்றாலே இந்திய மக்களுக்கு அலாதி பிரியம்தான். திருமணங்கள், விசேஷ நாட்களில் தங்கத்தின் பங்கு முக்கியம் வகிக்கிறது. ஏற்கனவே தங்கத்தினுடைய விலை உயர்ந்தாலும் தங்கத்தை வாங்க வேண்டிய தேவை இந்திய மக்களிடம் உள்ளது. தங்களது மகளின் திருமண தேவைக்காக அதிகளவில் தங்கம் வாங்க வேண்டிய நிலை உள்ளதால் தங்க கடைகளில் தினமும் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. மேலும் தங்கத்தில் முதலீடு செய்தால் எப்போது இழப்பு ஏற்படாது என்ற காரணத்தினால் அதிகளவில் தங்கத்தை வாங்கவும் மக்கள் விரும்புகிறார்கள். இந்நிலையில் தங்கம் அவசர தேவைக்கு உதவும் நண்பனாகவும் இருந்து வருகிறது. அதோடு சேர்த்து மேலும் சர்வதேச அரசியல் பதற்றங்கள் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை தொடரும் பட்சத்தில் தங்கத்தினுடைய விலையானது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அப்படி இந்த ஆண்டு புதிய உச்சத்தை எட்டக்கூடும் என்று பொருளாதார வல்லுநர்களும் தெரிவிக்கின்றனர். அதற்கு ஏற்றாற் போல தங்கத்தினுடைய விலையானது கடந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் ஒரு சவரனுக்கு 22,000 ரூபாய் அளவிற்கு உயர்ந்துள்ளது. வரும் நாட்களில் தங்கத்தினுடைய விலையானது மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு தொடக்கமான ஜனவரி 1ஆம் தேதி ஆபரண தங்கத்தினுடைய விலை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. முதல் நாள் கிராம் ஒன்றுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 7,150க்கும் சவரனுக்கு ரூபாய் 320 அதிகரித்து ஒரு கிராம் 57,200க்கும் விற்பனையும் செய்யப்பட்டது. நேற்று மீண்டும் தங்கத்தினுடைய விலை உயர்ந்தது. அதன்படி கிராம் ஒன்றுக்கு 30 ரூபாய் உயர்ந்து 7,180 ரூபாய்க்கும் ஒரு சவரன் அப்படி 240 ரூபாய் உயர்ந்து 57,440 ரூபாய்க்கு விற்பனையானது. கடந்த 2 நாட்களில் ஒரு சவரனுக்கு 560 ரூபாயும் உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் இன்று தங்கத்தினுடைய விலையானது மீண்டும் அதிகரித்துள்ளது. அதன்படி கிராம் ஒன்றுக்கு 80 ரூபாய் அதிகரித்து 7,260 ரூபாய்க்கும் ஒரு சவரனுக்கு 640 ரூபாய்க்கும் அதிகரித்து 58,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த 3 நாட்களில் மட்டும் ஒரு சவரனுக்கு 1,200 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.